எனக்கு 3 பசங்க. அதில் மூணாவது பையன் பேர் சோல்வின்.
அவனுக்கு ஒரு 5 வயசு இருக்கும்போது முதுகுல வலது பக்கத்தில் ஒரு கட்டி வந்துச்சு.
எனக்கு இந்த வலது கையில் இருக்க கட்டியால் என்னால் விளாட முடியாது, வெயிட் தூக்க முடியாது.
ஜெப வேலையில் வியாதிஸ்தருக்காக அண்ணன் ஒவ்வொரு வியாதிக்காக ஜெபம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ ஸ்பெஷலாக அன்னைக்குன்னு எக்ஸ்ட்ரா க்ரோத் உள்ளவங்க அந்த இடத்துல கையை வச்சு ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் இப்போ அற்புதம் செய்வார் அப்படின்னு சொல்லி அண்ணன் பாரத்தோடு ஜெபம் பண்ணாங்க.
அதனால் என்ன பிரச்சனாலும் சரி, இயேசுடைய சிலுவை பாடுகளை வைத்து, இயேசுவை வைத்து நம்ம ஜெபிக்கும் போது நம்ம அற்புதத்தை பெற்றுக்கொள்வோம்.
பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். மீண்டும் இந்த அற்புதத்தின் இரவு நிகழ்ச்சியின் மூலியமாக உங்களை பார்ப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற சில பேருக்கு ஒரு விதமான கேள்விகள் எழும்பலாம். இதுல உண்மையிலே அற்புதம் நடக்குதா, சுகம் கிடைக்குதா, பிரச்சனைகள் மாறுதா, ஜனங்கள் ஆசிர்வதிக்கப்படுறாங்களான்னு நீங்க அப்படி நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நற்செய்தி. உண்மையிலே நீங்க யாரா இருந்தாலும் சரி, எவரா இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் மாற்ற ஏசப்பாவால கூடும். ஒரு நிமிடம் கண்களை மூடி, ஏசப்பா என் வாழ்க்கையை மாற்றுங்கள், எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கன்னு கேட்டு பாருங்க. இன்னைக்கு உங்க வாழ்க்கையை தலைகீழாக மாற்றி அற்புதம் செய்ய அவர் உண்மை உள்ள ஆண்டவராக இருக்கிறார். இந்த நிகழ்ச்சியை கடைசி வரைக்கும் பாருங்க, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. இப்பொழுதும் உங்களுடைய விசுவாசத்தை பலப்படுத்தும்படியாக நம்ம ஒரு சாட்சி பார்க்க போறோம். மஞ்சுளாங்கிற சகோதரியின் மகனுக்கு கர்த்தர் செய்த அற்புதத்தை நம்ம சாட்சியா பார்க்க போறோம். பார்ப்போமா?
என் பேர் மஞ்சுளா. நானும் என்னுடைய கணவரும் சபை ஊழியம் செய்துட்ருக்கோம். எனக்கு 3 பசங்க இருக்காங்க. நாங்கள் சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற பூவந்தி கிராமத்தில் இருக்கிறோம். எனக்கு 3 பசங்க. அதில் மூணாவது பையன் பேர் சோல்வின்.
அவனுக்கு ஒரு 5 வயசு இருக்கும்போது முதுகுல வலது பக்கத்தில் ஒரு கட்டி வந்துச்சு.
அப்புறம் ஒரு 6 மாதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கட்டி வந்து ரொம்ப பெருசாகிடுச்சு. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனோம். ஸ்கேன் பண்ணி பார்த்ததில் எக்ஸ்ட்ரா க்ரோத்து, எலும்பு எக்ஸ்ட்ரா வளர்ந்துருக்கு, நீங்கள் இதை ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அதான் ஆப்ரேஷன் இப்போ பண்ண முடியாது, 15 வயசு ஆனால் தான் பண்ண முடியும். அப்படி பண்ணாலும் திரும்ப அந்த பிரச்சனை தொந்தரவு இருக்க தான் செய்யும், வளரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. டெய்லி பையனை ஸ்கூலுக்கு அனுப்பும்போது சட்டை மாட்டும் போதெல்லாம் அந்த கட்டியை பார்த்தோன்னே எனக்கு ஒரு மனசுக்குள்ளே அழுக வந்துடும்.
கட்டியால் அவன் ரொம்ப கஷ்டப்பட்டான் என் தம்பி. நானும் அவனும் ஒரே ஸ்கூலில் தான் படித்தோம். அப்போ டீச்சர்லாம் கேட்பாங்க, முதுகில் ஏன்டா அவ்வளோ பெரிய கட்டியாக இருக்குன்னு. அது சின்ன வயசில் தான் மிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்.
ஸ்கூலில் கிளாஸ் ரூமில் இருக்கப்போது ரொம்ப வலிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால் நான் அழுதுகிட்டே இருப்பேன். எப்போ பார்த்தாலும் மேம் கேட்டுக்கிட்டே இருப்பேன்.
அப்படி ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்த உடனேயுமே அவன் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணும்போதுமே அந்த கட்டியை பார்த்தோன்னே எனக்கு அந்த வேதனை தான். கட்டி இப்படி இருக்கே, ஒரு நாள் பெருசாகிட்டே போதே இது எதில் போய் என்ன ஆகுமோ, எப்படி முடியுமோ தெரியலையே, இவனுக்கு வேறு எந்த பிரச்சனையும் உண்டாக்கிருமோ, இவனுடைய படிப்பு என்ன ஆகுமோ, இதெல்லாம் நான் நினச்சது உண்டு. இன்னும் சொல்லப்போனால் அதை கேன்சராக கூட மாறிடுமோன்னெலாம் நினச்சிருக்கேன்.
வீட்டில் நான் விளாட கூப்பிடும் போதெல்லாம் என் கை வலிக்குது வலிக்குதுன்றான். அப்போல்லாம் எனக்கு கஷ்டமாக இருக்கும்.
ஹோம்ஒர்க்கு பண்ணும்போதும் அம்மா என்னால் எழுத முடியலை, என்னால் வலிக்குதுன்னு நான் எழுதி கொடுப்பேன்.
வலின்னு சொல்லுவாப்புல, பிறண்டு படுக்க முடியாது. ஆச்சி என்னாச்சு, வலிச்சுக்கிட்டே இருக்காச்சி அப்படின்வாப்புல.
எனக்கு இந்த வலது கையில் இருக்க கட்டியால் என்னால் விளாட முடியாது, வெயிட் தூக்க முடியாது, என்னால் தூங்க முடியாது. என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்னை கேலி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. பெரிய ஆளானால் கம்பு ஊண்டி தான் நடப்ப அப்படின்னு சொன்னதுனால நான் எங்கள் அம்மாட்ட வந்து டெய்லி அழுதுகிட்டே இருப்பேன். இப்போ எப்போம்மா அது சரியாகும் எல்லோரும் சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அம்மான்னு அழுகுவேன்.
பசங்கள்லாம் 2 பேரும் நல்லா இருக்குங்களே, இவனுக்கு மட்டும் ஏன் இந்த பிரச்சனை, ஏன் இந்த தொந்தரவு அப்படின்னு நைட்லாம் எனக்கு தூக்கம் வராது. அதை பார்த்து பார்த்து அழுதுகிட்டே இருப்பேன். என் பையன் வீட்டுக்கு வெளியில் நிற்கும்போது அந்த சட்டை போட்டிருந்தாலே அது பெருசாக வெளியில் தெரியும் அந்த கட்டி. அதனால் பக்கத்தில் இருக்கவங்க பார்த்து, இது என்ன கட்டி இவ்வளோ பெருசாக இருக்குது, இதை பார்க்கலையா, இதே மாதிரி தான் அங்கே ஒரு பொண்ணுக்கு இருந்துச்சு, இது மாதிரி தான் எலும்பு வளருதுன்னு சொன்னாங்க, கடைசியில் இன்றைக்கி பெருசாகி அது கூணாகி அந்த பிள்ளை குனிஞ்சு தான் நடக்குது அப்படின்னு சொல்லி என்னை ரொம்ப பயமுறுத்துறாங்க. அந்த கட்டியோட அளவும் பெருசாகிட்டு போச்சு. இதுக்கு ஒரு தீர்வே இல்லையா அப்படின்ற கேள்விக்குறி எனக்கு அதிகமாக இருந்துச்சு. இப்படி 5 வருஷமாக என் பையன் கஷ்டப்பட்டு இருந்த சூழ்நிலை ஜெபிக்கலாம் வாங்க நிகழ்ச்சி 2022 ஆகஸ்ட் மாதம் ஒரு நாள் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருந்தேன். ஜெப வேலையில் வியாதிஸ்தருக்காக ஒவ்வொரு வியாதிக்காக ஜெபம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ ஸ்பெஷலாக அன்னைக்குன்னு எக்ஸ்ட்ரா க்ரோத் உள்ளவங்க அந்த இடத்துல கையை வச்சு ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் இப்போ அற்புதம் செய்வார் அப்படின்னு சொல்லி அண்ணன் பாரத்தோடு ஜெபம் பண்ணாங்க. அண்ணனோட சேர்ந்து நான், ஆண்டவர் என் பையனுக்கு நீங்கள் தான் அடுத்த விடுதலையை கொடுக்க முடியும், நீங்கள் தான் அற்புதம் செய்ய முடியும், நீங்கள் தான் டாக்டர், என் பையனுக்கு நீங்கள் தான் சுகமாக்க முடியும்னு சொல்லி விசுவாசத்தோடு அன்னைக்கு கண்ணீரோட ரொம்ப பாரத்தோடு கூட ஜெபம் பண்ணான். மறுநாள் என் பையன் ஸ்கூலுக்கு போயிட்டான். ஆனால் ஃபஸ்ட்டு நாள் போகிறான், ரெண்டாவது நாள் போனால் அவன் கட்டி இருக்குதான் இருந்துச்சு. மூணாவது நாள் ஸ்கூல் போயிட்டு வந்துட்டு சட்டையை வந்து கலட்டுனா கட்டி அந்த இடத்துல இல்லை. தூரத்தில் தான் அப்படி தெரியுதான்ட்டு பக்கத்தில் போய் பார்க்குறேன், இல்லை. உடனே தொட்டு பார்க்குறேன், அமைக்கி பார்க்குறேன், அந்த கட்டி எங்கே போச்சுன்னு தெரியல, மறைஞ்சுன்னு தெரியல. எனக்கு ஒரே ஆச்சரியம், ஒரே சந்தோஷம், என்ன செய்யறதுன்னே தெரில. கண்ணாடி வச்சு பார்த்தோன்னே இல்லை, அம்மா எங்கம்மா போச்சு, ஆண்டவர் தானே அற்புதம் செஞ்சுருக்காரு, ஆண்டவர் சரி பண்ணிட்டார், ஆண்டவர் உன் கட்டியை மறைய செஞ்சுட்டாரு அப்படின்னு சொன்னோடனே அவனுக்கு ஒரு சந்தோஷம், இங்கே ஒரு சந்தோஷம். குடும்பத்தில் அவங்க அப்பாட்ட அவங்க அப்பா பார்த்துட்டு அவருக்கு ஒரே ஆச்சரியம், எல்லாரும் சந்தோஷம் அன்னைக்கு. உடனே அவன் என்ன செஞ்சுட்டான்னா மறுநாள் ஸ்கூலில் போய் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லியிருக்கான் பாருங்க, அவங்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், எப்படிடா ஆச்சு, என்னடா செஞ்சீங்க.
ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அது பாஸ்டப்பா ஜெபம் பண்ணார், கை வச்சுன்னு எங்கிட்டு போச்சுன்னு தெரியல, ஏசப்பா வந்து தொட்டார் சுகம் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லுவான்.
இப்போ எனக்கு அந்த எலும்பு வளர்ச்சி சுத்தமாக இல்லை, நான் நல்லா விளாட்றேன். திரும்பி நல்லா படுத்தாலும் அந்த வலி இல்லை எனக்கு. நல்லா வெயிட்டெல்லாம் தூக்குறேன், நல்லா ஹேண்ட் ரைட்டிங் எழுதுறேன்.
சரியாகி 2 வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கான அறிகுறி கூட அந்த இடத்துல இல்லை. இப்போ
சுகமாகின பிறகு அவங்க ஆச்சரியமாக உங்கள் ஏசப்பா சுகம் கொடுத்துட்டாரு அப்படின்னு இப்போ எங்கிட்ட கேட்குறாங்க. உங்கள் ஏசப்பாட்டா தான் எங்களுக்கு சுகம் கிடைக்கும் அப்படின்னு எத்தனை பேர் கேட்டாங்க.
ஏசப்பா எனக்கு பூர்ண சுகத்தை கொடுத்துறாங்க. அதனால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்.
என் பையனுடைய வாழ்க்கையில் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதமான அற்புதத்தை செய்த ஏசப்பாவுக்கு நன்றி.
பிரியமானவர்களே, பாத்தீங்களா? 5 வருடமா இருந்த கட்டி 5 நிமிஷத்துல மாறிடுச்சு, ஜெபத்தினால மாறிடுச்சு. இதே மாதிரி உங்க வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு அற்புதத்திற்காகவும் ஏதோ ஒரு விடுதலைக்காகவும் காத்திருக்கீங்களா? விசுவாசத்தோட காத்திருங்க, கர்த்தர் கண்டிப்பா அற்புதம் செய்வாங்க. இப்பொழுதும் நம்ம மத்தியில சகோதரி ஆஷ்ரி அவர்கள் தேவ வார்த்தையை அளித்து உங்களுக்காக சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள்.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த அற்புதத்தின் இரவு இந்த நிகழ்ச்சியில ஏதோ ஒரு அற்புதத்தை எதிர்பார்த்து நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்களே, இன்னைக்கு உங்களுக்கு ஒரு நற்செய்தியை நான் சொல்ல போறேன். நம்ம எப்படி இயேசு கிட்ட இருந்து அற்புதத்தை பெற்றுக்கொள்ளணும், நம்ம எப்படி சில காரியங்கள்ல தவறுகிறோம், அந்த விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நம்ம என்னதான் விசுவாசமா இருப்போம், நம்ம ஆண்டவர் மேல பிரியமா இருப்போம், இயேசுவை நம்புவோம். ஆனா அந்த விசுவாசத்துல சில காரியத்தை நம்ம திருத்தி கொள்ற மாதிரி இருக்கும். அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஒரு சம்பவம் வேதத்துல எழுதப்பட்டிருக்கு. மார்க் 2ஆம் அதிகாரத்துல இந்த சம்பவம் எழுதப்பட்டிருக்கு. 1ஆம் வசனத்துல இருந்து நான் படிக்கிறேன். சில நாட்களுக்கு பின்பு இயேசு மறுபடியும் கப்பர்நகூமுக்கு போனார். அவர் வீட்டில் இருக்கிறார் என்று ஜனங்கள் கேள்விப்பட்டு உடனே வாசலுக்கு முன்னும் நிற்க இடம் போதாதபடிக்கு அநேகர் கூடி வந்தார்கள். அவர்களுக்கு வசனத்தை போதித்தார். அப்பொழுது 4 பேர் ஒரு திமிர்வாதக்காரனை சுமந்து கொண்டு அவரிடத்தில் வந்தார்கள். ஜன கூட்டத்தின் நிமித்தம் அவருக்கு சமீபமாய் சேரக்கூடாமல் அவர் இருந்த வீட்டின் மேற்கூரையை பிரித்து திறப்பாக்கி திமிர்வாதக்காரன் கிடக்கிற படுக்கையை இறக்கினார்கள். இயேசு அவர்கள் விசுவாசத்தை கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். 11வது வசனம். அதுக்கப்புறம், நீ எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு உன் வீட்டிற்கு போ என்று உனக்கு சொல்லுகிறேன் என்றார். உடனே அவன் எழுந்து தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு எல்லாருக்கும் முன்பாக போனான். அப்பொழுது எல்லாரும் ஆச்சரியப்பட்டு, நாம் ஒரு காலும் இப்படி கண்டதில்லை என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்தினார்கள். இயேசு வாழ்ந்த காலத்துல நடந்த ஒரு சம்பவம் இதுல சொல்லப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, இயேசு வந்திருக்கிறாரு, அவர் நிறைய காரியங்களை சொல்லி கொடுக்குறாரு, அவர் அற்புதம் செய்யறாரு அப்படின்ற காரியம் மக்களுக்கு நிறைய தெரிஞ்சதுக்கு அப்புறம் இயேசு போற இடத்துக்கெல்லாம் ஜனங்கள் வர ஆரம்பிச்சாங்க, கூட்டம் வர ஆரம்பிச்சிச்சு, ஜன கூட்டங்கள் நிறைய நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இயேசு இருக்கிறார் அப்படின்னோடனே கூட்டம் அதிகமாயிருச்சு. ஜனங்கள் அற்புதத்தை பெற்றுக்கொள்ளணும், இயேசு அற்புதம் செய்கிறாராமே, இயேசு அற்புதம் ஜனங்களுக்கு நன்மை செய்கிறாராமே அப்படின்னு இயேசுவை தேடி அநேக ஜனங்கள் வந்தாங்க. அப்படிதான் ஒரு எண்ணத்தோட திமிர்வாதக்காரனை தூக்கிட்டு ஒரு 4 பேர் வராங்க. திமிர்வாதக்காரன் அவனுக்கு எதுவுமே இல்லை, வழியே இல்லை, அற்புதம் நடந்துதான் ஆகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில இருந்த ஒரு மனுஷனை அங்க தூக்கிட்டு வராங்க. நீங்க அந்த சூழ்நிலையை நீங்க நல்லா பார்த்தீங்க அப்படின்னா, இயேசு எல்லாருக்கும் அற்புதம் செய்து கொண்டிருக்கிறார். இயேசு எல்லாருக்கும் வந்து குணமாக்கி கொண்டிருக்கிறார். எல்லாரும் இயேசுவை தேடி போறாங்க. வேற அற்புதங்கள் அங்க நடந்தது அப்படியா வந்து இங்க வந்து சொல்லப்படலை. அநேகர் கூடி வந்திருந்தாங்க. ஆனா அற்புதத்தை பெற்றுக்கொண்டது வந்து இந்த திமிர்வாதக்காரன் தான். இந்த திமிர்வாதக்காரனை நீங்க நல்லா பாத்தீங்க அப்படின்னா அவனுக்கு போக முடியல, இயேசுவை போய் சந்திக்க முடியல. இயேசு அற்புதம் செய்கிறார்னு தெரியும். இயேசு வந்து ஒரு தேவ மனிதர், தேவனுடைய குமாரர், அவர் வந்து கடவுள் அப்படின்ற காரியம் வந்து அவனுக்கு தெரியும். அதனாலதான் திமிர்வாதக்காரனை தூக்கி கொண்டு அந்த 4 பேர் வராங்க. ஆனா அந்த சூழ்நிலை வந்து அவருக்கு சரியில்லை. திமிர்வாதக்காரன் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், நடக்க முடியாது, கை கால்கள் அசைக்க முடியாது, படுத்த படுக்கை, அவரால் ஒண்ணுமே செய்ய முடியாது. மற்றவங்களை நம்பி தான் வந்து அவர் வாழ்ந்தாகணும். அப்படிப்பட்ட ஒரு மனுஷனை இயேசு கிட்ட கொண்டு வராங்க. ஆனா சூழ்நிலை நிமித்தம் இயேசு கிட்ட போக முடியல. பொதுவா இந்த மாதிரி சூழ்நிலை அமையல, இந்த மாதிரி நடந்ததுன்னா நம்ம அந்த எண்ணத்தை கைவிட்டுட்டு என்னையா அது அப்படின்னு சொல்லி நம்ம போயிடுவோம். ஆனா மறுபடியும் வந்து என்ன பண்றாங்க, எப்படியாவது இயேசு கிட்ட போய் சேர்ந்துடணும் அப்படின்னு சொல்லி அந்த மேற்கூரையை பிரிச்சு உள்ள அவரை வந்து இறக்குறாங்க. மேற்கூரை கொஞ்சம் யோசித்து பாருங்க, மேற்கூரை இயேசு இருக்கிற இடத்துல எப்படி இருந்திருக்கும். இயேசு பேசி கொண்டு இருக்கிறார், ஜெபித்து கொண்டு இருக்கிறாரு. அப்ப அவங்க மேற்கூரையை திறந்து ஒருத்தரை மேல இருந்து கீழே இறக்குறாங்க. இதுதான் விசுவாசம். இயேசு வந்து அவங்க விசுவாசத்தை பாக்குறாரு, எப்படியாவது அற்புதத்தை பெற்றுக்கொள்ளணும், இயேசு கிட்ட போனா எனக்கு அற்புதம் நடந்துரும். இதுதான் நம்ம நிறைய பேர்கிட்ட இயேசு அற்புதம் செய்கிறவரும் தெரியும், இயேசு கிட்ட போனா அற்புதம் நடக்கணும்னு தெரியும். ஆனா நம்ம வந்து இந்த காரியத்தை இயேசு கிட்ட கொண்டு வந்திருக்கவே மாட்டோம். இன்னைக்கு ஒரு சாட்சியை பார்த்தோம்ல, சகோதரி மஞ்சுளா, சிவகங்கையை சேர்ந்தவங்க. அவங்க வந்து அவங்க மகனுக்கு அந்த ஒரு கட்டி இருந்தது. பிள்ளைகள் வந்து ஸ்கூல்ல போகும்போது அந்த இடத்துல வந்து வெளியே தெரிய ஆரம்பிச்சுது. அதை வந்து அந்த ஒரு சிறு பையனால அதை ஏத்துக்க முடியல, அவனால தாங்கி கொள்ள முடியல. மற்றவங்களை பார்க்கல நான் வந்து வித்தியாசமா இருக்கிறேன், ஒரு பிரச்சனை எனக்கு இருக்கு அப்படின்றது வந்து அந்த சிறு பையனால தாங்க முடியல. மகன் கஷ்டப்படுறத பார்க்கும்போது அவங்க அம்மாவுக்கு தாங்க முடியல, அவங்க அம்மாவால அதை ஏத்துக்க முடியல. பெற்றோர்கள், தாய் அப்படின்னு அப்படிதானே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் அந்த வீட்லயும் இருந்துச்சு. ஆனா அவங்களுக்கு இயேசுவை தெரியும், இயேசு கடவுள்னு தெரியும், இயேசு நன்மை செய்கிறாருன்னு தெரியும். ஆனா அவங்க எப்பவுமே அந்த நேரத்துல வந்து இயேசுவை தேடலை. லாக்டவுன் வரும்போது தான் இயேசுவை பற்றி மறுபடியும் அவங்களுக்கு சொல்லப்பட்ட போது தான் இயேசு அற்புதம் செய்வாருன்றதை மறுபடியும் அவங்க தெரிந்து கொள்ளும் போது தான் அவங்க வந்து இயேசு கிட்ட ஜெபிக்க ஆரம்பிச்சாங்க. நமக்கும் அப்படிதான் நிறைய தெரியும், இயேசு அற்புதம் செய்வார்னு தெரியும், இயேசு கடவுள்னு தெரியும், இயேசு தேவனுடைய குமாரர், இயேசு இவ்வளவு அற்புதம் செய்தார், எல்லாமே நமக்கு தெரியும். ஆனா என்னைக்குமே நம்ம பிரச்சனையை இயேசு கிட்ட கொண்டு போயிருக்கவே மாட்டோம். ஆனா நிறைய நேரம் வந்து கடவுளே முடியல, இந்த பிரச்சனையை தாங்க முடியல, என்ன இது எனக்கு போய் இப்படி நடக்கணுமே அப்படின்னு சொல்லி நிறைய நேரம் நம்ம அழுவோமே தவிர, எனக்கு இதை குணமாக்குங்க, எனக்கு இந்த நன்மையை செய்யுங்க, என்னை ஆசீர்வதிங்க, உங்களால முடியும் அப்படின்னு நம்ம ஒரு நாளும் நம்ம செய்யறதில்ல. சூழ்நிலை சில நேரம் அப்படிதான் நடக்கும். அப்ப ஜெபம், அந்த விசுவாசமுள்ள ஜெபம் தான் நம்ம கிட்ட வந்து குறைவே. ஒரு சாட்சியை வந்து ஜெபிக்கலாம் வாங்க நிகழ்ச்சியில தான் நான் படித்தேன். என்ன அப்படின்னா, ஒரு சாட்சி வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு குடும்பம் கிறிஸ்தவர்கள் தான், தேவன் அறிந்தவர்கள், இயேசு அறிந்தவர்கள். திருமணமாச்சு, அவங்களுக்கு வந்து குழந்தை இல்லை. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் ஆச்சு, 2 வருஷம் ஆச்சு. அவங்களுக்கு என்ன நினைப்பு, வாலிபத்துல தான் இருக்கிறோம், அதனால வந்து நமக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு விட்டுட்டாங்க. நாட்கள் போக ஆரம்பிச்சது. ரொம்ப வருஷம் ஆனதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு வந்து ஐயோ நமக்கு குழந்தை இல்லையே அப்படின்ற ஒரு உணர்வே வந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, டாக்டர்ஸ் கிட்ட போக ஆரம்பிச்சாங்க. அதுவும் வாய்க்கல. அப்புறம் தான் நாட்கள் ஆயிடுச்சு, ஐயோ நம்ம நிஜமாலே நம்ம கிட்ட பிரச்சனை இருக்கு, நம்ம கிட்ட குறைவு இருக்கு அப்படின்னு அவங்களுக்கு புரிய ஆரம்பிச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து இயேசு கிட்ட வந்தாங்க. இயேசுவே எங்களுக்கு வந்து இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்டாங்க. விசுவாசத்தோட இயேசுவை தேடினாங்க, அற்புதத்தை பெற்றுக்கொண்டாங்க. இதே மாதிரி தான் நமக்கு தெரியும், நம்மளுக்கு வயசு இருக்கு, நமக்கு எல்லா காரியமும் இருக்கு, நமக்கு வசதி இருக்கு, நமக்கு வாய்ப்புகள் இருக்கு, நம்ம படிச்சிருக்கிறோம். இப்படிப்பட்ட நிறைய சுத்தி இருக்கிற காரியம் நம்மளை வந்து இயேசுவை பார்க்க விடாம, இயேசு மேல விசுவாசத்தை வைக்க விடாம கண்களை மறைச்சிட்டு இருக்குது. அந்த காரியத்தை விட்டு நம்ம வெளியே வரும்போது தான் நமக்கு விசுவாசம் உண்மையாவே வெளியே வரும் தெரியுமா? அதனால என்ன பிரச்சனாலும் சரி, குழந்தை முதல்ல இல்லை, நம்ம வயசு இருக்கு அப்படிலாம் கிடையாது. இயேசு நமக்கு அற்புதம் செய்வார், இயேசு நமக்கு வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். என்ன காரியமா இருந்தாலும் இயேசுடைய சிலுவை பாடுகளை வைத்து, இயேசுவை வைத்து நம்ம வந்து ஜெபிக்கும் போது நம்ம அற்புதத்தை பெற்றுக்கொள்வோம். இன்னைக்கு கூட நீங்க இதே மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்களா? ஆமா, நீங்க சொன்னது கரெக்ட் தான், நான் வந்து இயேசு கிட்ட இந்த காரியத்தை நான் கொண்டு போகவே இல்லை, எனக்கு பிரச்சனையை சொல்லியிருக்கிறேன், இந்த மாதிரி பிரச்சனை வருது, எல்லாரும் பண்றாங்க, என்னை இப்படியெல்லாம் ஒடுக்குறாங்க, இப்படிலாம் என்ன செய்யறாங்க, அதெல்லாம் சொல்லியிருக்கிறேன், எனக்கு அற்புதம் செய்யுங்க நான் ஒரு நாளும் கேட்டதில்லை அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறீங்களா? இன்னைக்கு நீங்க கேளுங்க, இயேசு அற்புதம் செய்வார்ன்றதை முதலாவது விசுவாசிங்க. இந்த திமிர்வாத காரணம் அப்படிதானே, திமிர்வாத காரணம் கொண்டு வந்திருக்க சூழ்நிலை சரியில்லை தான், ஆனாலும் இயேசு அற்புதம் செய்வார், இயேசு கிட்ட வந்தா செய்வார்ன்ற விசுவாசம் இருந்ததுனால தானே எப்படியாவது அந்த விசுவாசத்தோடு நம்ம வந்து அற்புதத்தை பெற்றுக்கொள்ளணும்னு முயற்சி பண்ணாங்க. அதே மாதிரி இன்னைக்கு நீங்க அந்த விசுவாசத்தை சொல்லுங்க, இயேசுவே நான் விசுவாசிக்கிறேன், எனக்கு அற்புதம் செய்யுங்க, என் பிரச்சனையை மாற்றுங்க. நம்ம ஜெபிக்கலாமா? நீங்க வந்து கண்களை மூடிக்கொள்ளுங்க, இயேசுவே அவரை பார்த்து பேச ஆரம்பிங்க. உங்களுக்கு எந்த காரியம் உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு, எந்த காரியம் உங்களுக்குள்ள வந்து ஒரு பாதிப்பை கொண்டு வந்துகிட்டு இருக்கு, இயேசு கிட்ட சொல்லுங்க, இயேசுவே எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, எனக்கு இந்த காரியம் என்னை பாதிக்குது. நீங்க கேளுங்க, இயேசு அற்புதம் செய்வார். இன்னைக்கு நீங்க அற்புதத்தை பெற்றுக்கொள்ள போறீங்க. தகப்பனே அப்பா, ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய கரம் வைக்கப்படட்டும் அப்பா. என் வாழ்க்கையில ஒரு நன்மை நடக்காதா, எனக்கும் அற்புதம் நடக்காதா, எனக்கு மட்டும் ஏன் இந்த பாடுகள் அப்படின்னு ஆண்டவரே வேதனையோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. உம்முடைய கரம் அந்த பிள்ளைகள் மேல வைக்கப்படட்டும். நீங்க அந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில காணப்படுகிற தடைகள் எல்லாவற்றையும் மாற்றுங்க. பலவீனத்துல இருக்கிற பிள்ளைகளுக்காக நாங்க ஜெபிக்கிறோம்ப்பா. பலவீனத்துல இருக்கிற பிள்ளைகள் மேல உம்முடைய கரம் வைக்கப்படட்டும். சரீரத்துல ஒரு பலன் உண்டாகட்டும் அப்பா. சரீரத்துல காணப்படுகிற ஒரு பலவீனங்கள் எல்லாம் மாறட்டும் அப்பா. எலும்புகளுக்குள்ள உம்முடைய சுகமளிக்கிற வல்லமை பாய்ந்து செல்லட்டும். எலும்புகள் பலன் கொள்ளட்டும் அப்பா. நரம்பு மண்டலத்துல உம்முடைய கரம் வைக்கப்படட்டும் ஆண்டவரே. அதுல ஒரு சுகம் கொடுங்கப்பா. கட்டிகள் மறையட்டும். சரீரத்துல காணப்படுகிற கட்டிகள் எல்லாவற்றையும் நீங்க மறைய பண்ணுங்க. மரித்த உறுப்புகள், செயல்படாம இருக்கிற உறுப்புகள் எல்லாவற்றையும் நீங்க செயல்பட வைக்கிறதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. இயேசுவே, நீங்க ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால ஆமேன். நம்ம ஜெபிச்சிருக்கிறோம். விசுவாசத்தோட நீங்க அற்புதத்தை எதிர்பாருங்க.
இயேசு உங்களோட இருப்பார். ஆமேன்.
பிரியமானவர்களே, இன்றைக்கும் இந்த அற்புதத்தின் இரவு நிகழ்ச்சியின் மூலியமாக நீங்க ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டிருப்பீங்கன்னு நாங்க நம்புறோம். நீங்க பெற்ற நன்மையை எங்களிடம் தெரியப்படுத்த மறவாதிருங்கள். மீண்டும் ஒரு அற்புதத்தின் இரவு நிகழ்ச்சி மூலியமாக உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களுடன் இருப்பதாக.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, 628211. Our phone number 04639-353535. info@jesusredeems.org. Our website www.jesusredeems.com. God bless you.